13 இடங்களை கைப்பற்றி அதுல கட்டிடங்களை அமைத்து வீடுகளை அமைத்து அதிலே யூதர்களை குடியேற்றுவதற்குரிய ஒரு திட்டத்தை அவர்கள் முன்மொழிந்திருக்கிறார்கள். இதனை அவர்களுடைய அமைச்சரவை அங்கீகரித்திருக்கக்கூடிய நேரத்தில் பாராளுமன்றத்திலும் இது பாஸ் பண்ணப்படும். பாஸ் பண்ணப்படுகிற போது அந்த பகுதிகளும் இஸ்ரேல் என்று அறிவிக்கப்படும் என்கிற ஆபத்தான செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இன்றைய தினம் ஒரு கவலைக்குரிய நிகழ்வும் நடந்திருக்கிறது. அது என்ன நிகழ்வு என்று சொன்னால், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு காசா மற்றும் பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினால் நடத்தப்பட்டு வரக்கூடிய தாக்குதல்கள், அழிவுகள் தொடர்பான செய்திகளைத்தான் நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த வகையில காசாவில் தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு இன்றோடு 534வது நாளாக இருக்கிறது. 534வது நாளாக என்னவெல்லாம் நடக்கிறது பாலஸ்தீனத்திலே என்கிற செய்திகளைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு பல முக்கியமான செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில முதன்மையாக நாம் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், பாலஸ்தீனத்தின் மீது, காசாவின் மீது மீண்டும் தாக்குதல்களை இஸ்ரேல் ஆரம்பித்திருக்கக்கூடிய நிலையில தாக்குதல்களால் பாதிக்கப்படக்கூடிய மக்களை, தாக்குதல்களால் உயிரிழக்கக்கூடிய மக்களை காப்பாற்றுவதற்காக முயற்சிகளை பாலஸ்தீன சுகாதார அமைப்பு தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. அந்த அடிப்படையில தாக்குதலுக்குள்ளாகக்கூடிய மக்களை பாதுகாப்பதற்காக மருத்துவமனைக்கு எடுத்துக்கொண்டு போறதுக்காக செல்லக்கூடிய ஆம்புலன்ஸுகளையும் தடுத்து நிறுத்தி அதன் மீதும் தாக்குதல்களை நடத்துவதற்கு ஆரம்பித்திருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய அதே நேரத்தில் மேற்கு கரை என்று சொல்லக்கூடிய வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் 13 புதிய குடியேற்றங்களுக்கு அனுமதி வழங்க இருப்பதாக இஸ்ரேல் இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. மேற்கு கரை என்கிற வெஸ்ட் பேங்க் பகுதியில தான் தொடர்ந்து அவங்க கைப்பற்றி வர்றாங்க. ஜெருசலத்தினுடையவே பெரும் பகுதிகளை அவங்க கைப்பற்றி இஸ்ரேல் என்று அறிவித்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் தற்போது 13 இடங்களை கைப்பற்றி அதுல கட்டிடங்களை அமைத்து வீடுகளை அமைத்து அதிலே யூதர்களை குடியேற்றுவதற்குரிய ஒரு திட்டத்தை அவர்கள் முன்மொழிந்திருக்கிறார்கள். இதனை அவர்களுடைய அமைச்சரவை அங்கீகரித்திருக்கக்கூடிய நேரத்தில் பாராளுமன்றத்திலும் இது பாஸ் பண்ணப்படும். பாஸ் பண்ணப்படுகிற போது அந்த பகுதிகளும் இஸ்ரேல் என்று அறிவிக்கப்படும் என்கிற ஆபத்தான செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த செய்திகளுக்கு இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. எங்களுடைய நிலங்களை நீங்கள் தொடர்ந்து ஆக்கிரமிப்பதை நாங்கள் ஒருபோதுமே ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவர்கள் கண்டித்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் இன்றைக்கும் 12 அப்பாவி சகோதரர்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் கைது செய்திருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில இஸ்ரேலுக்குள்ள பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கும் அவருடைய அரசாங்கத்துக்கும் எதிராக தொடர்ந்து போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பெஞ்சமின் நெத்தன்யாகுடைய அரசாங்கத்துக்கு எதிராக நேற்றைய தினம் சாட்டர்டே மட்டுமே டெல் அவிவ், ஜெருசலம் உள்ளிட்ட பல பகுதிகளில் டசன் கணக்கான ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றது. அதுல டெல் அவிவ்ல நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 1 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் பங்கெடுத்தார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு பதவி விலக வேண்டும் என்றும் உடனடியாக காசாவில் சமாதானம் கொண்டு வரப்பட வேண்டும் என்று சொல்லியும் பாலஸ்தீன விடுதலை அமைப்போடு இனிமேல் யுத்தம் தேவையில்லை என்று சொல்லியும் இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆர்ப்பாட்டங்களை தடுப்பதற்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு முனைகிற அதே நேரம் யுத்தத்தை தொடர்கிற போதுதான் அவருடைய ஆட்சியை அவர் தக்க வைத்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறார். இந்த ஆர்ப்பாட்டங்களுடைய இன்னும் ஒரு முக்கியமான கோரிக்கை அவங்க சொல்லியிருக்கிறது தான், இஸ்ரேலுடைய உள்நாட்டு பாதுகாப்பு பிரிவாக இருக்கக்கூடிய ஷின்பத்தினுடைய தலைவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே போன்று இஸ்ரேலுடைய அட்டர்னி ஜெனரல் சட்டமா அதிபரும் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இப்படி இஸ்ரேலிய அதிபர் பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு எதிராக யாரெல்லாம் நிற்பார்களோ அவருடைய அரசியலை அஸ்தமிக்க வைக்கிற விதமாக, அரசியலிருந்து அவர் ஓரம் கட்டுகிற விதமாக யாரெல்லாம் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக அல்லது இந்த யுத்தத்தை முடிக்க வேண்டும் என்று பேசுகிறார்களோ அவர்கள் அத்தனை பேரையுமே ஓரம் கட்டிவிட்டு யுத்தத்தையே தொடர்ந்து செய்து ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கு அவர் முனைகிறார் என்கிற குற்றச்சாட்டுக்கள் தான் இன்றைக்கும் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைய தினம் ஒரு கவலைக்குரிய நிகழ்வும் நடந்திருக்கிறது. அது என்ன நிகழ்வு என்று சொன்னால், பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய கான் யூனுஸ் பகுதிகளுக்குரிய அரசியல் துறை தலைவராக செயல்பட்டு வந்த மூத்த அதிகாரி சலா அல் பர்தாவில் இன்றைக்கு உயிரிழந்திருக்கிறார், கொல்லப்பட்டிருக்கிறார், ஷஹீதாகி இருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இன்னாலில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இந்த சலா அல் பர்தாவில் அவர்களை பொறுத்தவரையில அவர்கள் ஒரு அரசியல் ரீதியிலான தலைவராகத்தான் செயல்பட்டார்கள். அவங்க கான் யூனுஸ்ல இன்றைக்கு அவருடைய வீட்டில் இருக்கிற நேரத்தில் தான் கொல்லப்பட்டார்கள், ஷஹீதானார்கள். அதிகாலை நேரத்திலேயே இஸ்ரேலுடைய வான்வழி தாக்குதல்களில் தான் அவர்கள் தாக்குதலுக்குள்ளாகி உயிரிழந்திருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இவரை பொறுத்தவரையில சலா அல் பர்தாவில் அவங்களை பொறுத்தவரையில பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய மிக முக்கியமான ஆட்களில் ஒருவராக இவரும் செயல்பட்டவர். குறிப்பாக சகோதரர் பர்தாவில் அவர்கள் 1959ஆம் மாதம் ஆகஸ்ட் 24ஆம் தேதி காசாவினுடைய ஹான் யூனுஸ்ல பிறந்தவங்க. இவர்கள் எகிப்தில அரபு இலக்கியத்தை கற்றுக்கொண்டது மட்டுமல்லாம 2001ஆம் ஆண்டுல பாலஸ்தீனத்திற்கு வந்து பாலஸ்தீனத்தினுடைய இலக்கியத்தில் முனைவர் பட்டத்தையும் அவர்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். 1990கள் காலப்பகுதிகளில் பாலஸ்தீனத்தினுடைய பாடசாலைகள், பல்கலைக்கழகங்கள் என்ற அனைத்திலும் இவர்கள் விரிவுரையாளராக பணியாற்றி இருக்கிறார்கள். சலா அல் பர்தாவில் அவர்கள் 1997ஆம் ஆண்டுகளில் 1997 தொடக்கம் 2001 வரைக்கும் ரிசாலா என்கிற பாலஸ்தீன பத்திரிகையினுடைய செய்தி ஆசிரியராகவும் இந்த சலா அல் பர்தாவில் அவர்கள் பணியாற்றி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் 1987ஆம் ஆண்டு பிற்பகுதிகளில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தோற்றுவிக்கப்படுகிறது. அப்பொழுது அவர்கள் தோற்றுவிக்கிற நேரத்திலேயே அவர்களோடு இணைந்து கொள்கிறார் சலா அல் பர்தாவில் அவர்கள். 1993 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினால் இவர் கைது செய்யப்படுகிறார். காசா அதே போன்று அஷ்கலான் ஆகிய பகுதிகளில் கிட்டத்தட்ட 70 நாட்கள் சலா அல் பர்தாவில் அவர்கள் சிறை வைக்கப்பட்டிருந்த நேரத்தில் தான்.